ஊதிபத்தி அஞ்சு ரூபா கற்பூரம், ஒரு பால், ஒரு முட்டை, முப்பது ரூபா செலவு பண்ணால் உங்கள் காரியம் முழுமையடையுதுன்னா இதை பூஜை பண்ணலாமா வேணாமா? நீங்கள் ஐயாயிரம் கொடுத்து கல் வையி அதுக்கெல்லாம் பூஜை பண்ணால் முடியுமா? முடியாது. நேச்சராக நடக்கக்கூடிய புத்து, தானாக வளரக்கூடிய புத்தில் இது செஞ்சால் இந்த மண்ணை எப்படி இங்கே இருந்தாலும் வளர்ந்துட்டு போயிருக்கேன், இல்லை ஒரே நாள் வந்திருக்குமா? அது கொஞ்சம் கொஞ்சமாக தான் வளர்ந்தேன். அந்த மாதிரி ஒரு குடும்பத்தை வளர்க்குறதும் அழிக்கிறதும் இவனே. ஆற்றம் அழித்தது எல்லாம் அம்பாளே. அதனால் இந்த புத்து வளர்றது வந்து எவ்வளோ மழை பெஞ்சாலும் இது கரைஞ்சிரு விடிங்காட்டியும் அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா அது அப்படியே வளர்ந்துடும். அதனால் நம்ம வீடு கட்டின கோபுரம் மாரி வாழணும் அப்படின்னு நினச்சாலும் நீங்கள் கோ மண்ணை மாளிகை ஆக்கலாம், மண்ணை மண்ணாகவும் ஆக்கலாம், மாளிகையாகவும் ஆக்கலாம், மண்ணாகவும் ஆக்கலாம். அதனால் அந்த பூஜை செய்கிற வழிமுறை மட்டும் முறையாக செஞ்சீங்க அப்படின்னா நீங்கள் எதை நோக்கி பூஜை செய்கிறீங்களோ அதுவே உங்களுக்கு வெற்றியாகும். தப்பு நினச்சா தப்பு, நல்லது நினச்சா நல்லது நடக்கும். அதுமாரி நீங்கள் மஞ்சள் குங்குமத்தை வச்சு அந்த பூ, ஒரு மூணு வகையான பூ, அஞ்சு வகையான பூ, எந்த பூவும் ஒரு அஞ்சு இல்லை மூணு. அதே மாதிரி உங்கள் தெய்வம் எத்தனை பேர் நீங்கள் இங்கே இருக்க அத்தனை பேர்த்தையும் வேண்டிங்க. உங்கள் குலதெய்வத்தை யாராவது பார்த்துருக்குறீங்களா? நீங்கள் சொல்லுங்கள். உங்கள் குலதெய்வத்துக்கு போயிருக்கிறீங்க, கெடா வெட்டிருக்கிறீங்க, ஆடு வெட்டுறீங்க, கோழி வெட்டிருக்கிறீங்க, பூஜை செஞ்சுருக்கிறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க. குலதெய்வத்தை யாராவது பார்த்துருக்கிறீங்களா? வீட்டுக்கு கூப்பிட்டு வந்திருக்கிறீங்களா? கூப்பிட்டு வர முடியுமா? ஒரு கோடி ரூபா பந்தயம் கட்டுறேன், உங்களால் முடியாதுன்னு நீங்கள் சொல்கிறீங்க. நான் உங்கள் முன்னாடி உங்கள் விடிகாலம் உங்களை தட்டி எழுப்பி சொல்கிறேன். உங்கள் குலதெய்வத்தை ஒரு கோடி ரூபா பந்தயம் கட்டுங்க. உங்கள் வீட்டில் வந்து உங்கள் சாமி நான் வந்து என்ன சீலை, பச்சை சீலையா, அந்த சீலை கட்டி வந்து ஏப்பா என்னை கூப்பிட்டேன்னு உன்னை தட்டி எழுப்பி சொல்ல சொல்கிறேன். பந்தயம் கட்டுங்கய்யா, ஒரு கோடி ரூபா கட்டுங்கய்யா. நான் வர வச்சு காமிக்கிறேன். நான் என்கிட்ட ஒன்றுமே இல்லை, இந்திரம் இல்லை, மந்திரம் இல்லை, மை இல்லை, எதுவுமே இல்லை. நான் சொல்கிற முறையான பூஜை செய்யுங்க. வெறும் நூறுரூவாய்க்கு உங்கள் குலதெய்வத்துக்கு நீங்களே போங்க.